கணமொழி கணங்களின் விதிகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify properties of sets exercise. ஏழாவது வினா. A is a set of elements -2, 0, 1, 3 மற்றும் 5. B is a set of elements -1, 0, 2, 5 மற்றும் 6. மற்றும் C is a set of elements -1, 2, 5, 6 மற்றும் 7. எனில் A difference B union C is equal to A difference B intersection A difference C என காட்டு. வினாவை புரிதல், வெட்டு மற்றும் கன வித்தியாசம் சூத்திரம் அறிதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். இதுதான் நம்ம செய்ய போறோம். A, B, C மூணுக்குமே ரோஸ்டர் ஃபார்ம்லயே கணத்தை கொடுத்துட்டாங்க, அதாவது பட்டியல் வடிவத்துல. இதை விட அதை சிம்பிளிஃபைடா எழுத முடியாது, அதனால அது அப்படியே தான் இருக்க போகுது. இப்ப நம்ம நிரூபிக்க வேண்டியது என்ன? A difference B union C equal to A difference B intersection A difference C. இதை தான் நிரூபிக்கணும். இங்க B union C இதுதான் LHS சைட்ல பிராக்கெட்ல இருக்கிறது. அதை முதல்ல கண்டுபிடிக்க போறோம். B யையும் C யையும் யூனியன் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடிய -1, 2, 5, 6 ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ள 0, 7 அப்படியே அதோட இணைத்து எழுதுறோம். So B union C is a set of elements -1, 0, 2, 5, 6 மற்றும் 7. முழுமையான LHS வேணும்னா A difference B union C. A முதல்ல, B union C ரெண்டாவது இடத்துல. இப்ப பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை, அதாவது 0வையும் 5ஐயும் முதல் செட்ல ரிமூவ் பண்றோம். பண்ணிட்டா அதுல மீதமுள்ளவைகள் என்னென்ன? -2, 1, 3. இத செட் பிராக்கெட்ல எழுதிருங்க, அதுதான் விடை. So A difference B union C is a set of elements -2, 1 மற்றும் 3. இத ஒன்னாவது சமன்பாடுன்னு எழுதிக்கலாம். RHS கண்டுபிடிக்கணும்னா பிராக்கெட்ல இருக்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். என்னென்ன பிராக்கெட்ல இருக்கு? A difference B, A difference C. A difference B கண்டுபிடிங்க. ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்புகளை, அதாவது 0வையும் 5ஐயும் முதல் செட்டான ஏல கேன்சல் பண்றோம். பண்ணிட்டா அதுல மீதமுள்ளவைகள் என்னென்ன? -2, 1, 3.
இதை செட் பிராக்கெட்ல எழுதிக்கோங்க. A difference B is a set of element -2, 1 மற்றும் 3. அதே மாதிரி A difference C கண்டுபிடிங்க. பொதுவாக இருக்கக்கூடியதை ஏல கேன்சல் பண்ணுங்க. So A difference C is a set of elements -2, 0, 1 மற்றும் 3. இப்ப RHS முழுமையாக கண்டுபிடிக்கும் போது A difference B intersection A difference C ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடியதை மட்டும் எழுதுனா போதும். என்னென்ன பொதுவா இருக்கு? -2, 1, 3. So A difference B intersection A difference C is a set of elements -2, 1, 3. இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. முதல் இரண்டு சமன்பாடுகளையும் கம்பேர் பண்ணுங்க. ரெண்டும் ஈக்குவலா இருக்கா? ஆமா. அப்ப LHS is equal to RHS. A difference B union C is equal to A difference B intersection A difference C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வென் டயக்ராம் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும். முதல்ல கணங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை ஃபில் பண்ணுங்க. மூன்றுக்கும் பொதுவா இருக்கிறத மூன்றுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில எழுதுங்க. ஏபிக்கு பொதுவாக இருக்கக்கூடியதை பொதுவான பகுதியில, பிசிக்கு பொதுவாக இருக்கக்கூடியதை பொதுவான பகுதியில, ஏசிக்கு பொதுவாக இருக்கக்கூடியதை அந்தந்த பகுதிகளை எழுதிட்டு மீதமுள்ளவைகளை ஏ மட்டும், பி மட்டும், சி மட்டும் அப்படிங்கிற பகுதிகளில் குறிச்சுக்கோங்க. இப்ப நாம கண்டுபிடிக்க வேண்டியது B union C. B union சினா பியையும் சியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். பண்ணிட்டீங்களா? ரைட். இப்ப A difference B union C வேணும். ஏயில நாம ஷேட் பண்ண பகுதியை ரிமூவ் பண்ணணும். இப்ப மிச்சம் என்ன இருக்கு? ஏ மட்டும் பகுதி மிச்சம் இருக்கா? ஆமா, அந்த ஏ மட்டும் பகுதியை ஷேட் பண்ணிக்கோங்க. இதுதான் LHS. RHS பகுதிக்கு வாங்க. A difference B, A difference C. ஏயில பியை ரிமூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஏயை ஷேட் பண்ணா ஏ டிஃபரன்ஸ் பி. ஏயில சியை ரிமூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஏயை ஷேட் பண்ணா அது ஏ டிஃபரன்ஸ் சி. இப்ப இதை ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்ணணும். இரண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பகுதிகள் எதுன்னு பாருங்க. ஏ மட்டும் பகுதி தான் இருக்கு. பொதுவாக இருக்கக்கூடிய பகுதியை நாம ஷேட் பண்ணிக்கிறோம்.
இப்ப LHS RHS compare பண்ணுங்க, ஈக்குவலா இருக்கா? அவ்வளவுதாங்க. வென் டயக்ராம் மூலமாகவும் நாம கணத்தின் வித்தியாசத்திற்கான சூத்திரத்தை சரி பார்த்துட்டோம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?